வைரமுத்து கவிதைகளில் சொல்லதிகாரம்னு ஒரு தலைப்பு. கொல் கொள்ளையடி சரித்திரம் அதிகம் கேட்ட வார்த்தைகள். தழுவு முத்தமிடு கட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். ஆறாரோ சனியனே தொட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். உனக்கெப்போது கல்யாணம் விலைமகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். உருப்படு உருப்பட மாட்டாய் வகுப்பறைகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். இன்னொரு ஜென்மம் என்றிருந்தால் பூங்காக்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். கடைசியாய் எல்லோரும் முகம் பார்த்து கொள்ளுங்கள் மயானங்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். சவால் விடுகிறேன் சபதம் செய்கிறேன் மேடைகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். பாலாறு தேனாறு பொதுஜனம் அதிகம் கேட்ட வார்த்தைகள். மறக்காமல் கடிதம் போடு ரயிலடிகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். ஐயா குளிக்கிறார் தொலைபேசிகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். அப்பா கோபமாயிருக்கிறார் குழந்தைகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். தயவு செய்து மன்னியுங்கள் ஐரோப்பா அதிகம் கேட்ட வார்த்தைகள். நேற்றே வந்திருக்க கூடாதா கடன் கேட்போன் அதிகம் கேட்ட வார்த்தைகள். இனிமேல் ஆண்டவன் விட்ட வழி மருத்துவமனைகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். போதுமடா சாமி போதும் போதும் ஒரே கல்லில் துவைத்து துவைத்து சாயம் போயின வார்த்தை நிறங்கள். இனி ஒவ்வொரு சொல்லிலும் ஒட்டடை தட்டுவோம். இனிமேல் வார்த்தைகளை இடமாற்றி போடுவோம். அத்தனை சொல்லிலும் ஆக்சிஜன் ஏற்றுவோம். வார்த்தை மாறினால் வாழ்க்கை மாறும். முதலில் வாழ்க்கையிலிருந்து வார்த்தையை மீட்போம், பின்னர் அர்த்தத்தில் இருந்து வார்த்தையை மீட்போம். வாழ்வின் நீள அகலம் கருதி வார்த்தைகளிலும் நாம் மலித்தல் நீட்டல் செய்வோம். மரித்தான் என்ற சொல்லை எறிந்து வாழ்வை வென்றான் என்று புகழ்வோம். தோல்வி என்னும் சொல்லை விலக்கி விலகி நிற்கும் வெற்றி என்றுரைப்போம். எதிரி என்ற வார்த்தை எதற்கு, தூரத்து நண்பன் என்று சொல்லி திளைப்போம். சதிபதி இருவர் சண்டையிட்டால் முரட்டு அன்பென்று மொழிந்து பார்ப்போம். இலைகள் கழிந்த கிளைகள் கண்டால் அடுத்த வசந்த ஆரம்பம் என்போம். நொந்த தேகம் நோயில் விழுந்தால் உடம்பே கொள்ளு ஓய்வென்றுரைப்போம். வெள்ளை சட்டை மழை துளி பட்டால் மையை சுற்றிலும் வெண்மை என்போம். நிலவை தொலைத்த வானம் என்பதை விண்மீன் முளைத்த விண்வெளி என்போம். எதிர்மறை வார்த்தைகள் உதிர்ந்து போகட்டும். உடன்பாட்டு மொழிகள் உயிர்கொண்டெழட்டும். பழைய வார்த்தைகள் பறித்து பறித்து புதிய நிலங்கள் பயணம் செய்வோம். புளித்த வார்த்தைகள் மாறும்போது சலித்த வாழ்க்கையும் சட்டென்று மாறும்.